என் அன்பு பிள்ளையே, உன் பெருமகிழ்ச்சிக்கான களம் உன்னை தேடி வந்து விட்டது. உன் தலையெழுத்தை மாற்றி அமைத்து உனக்கான வெற்றியின் செயலை உன்னோடு தருவதற்கு வந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான தருணம். நீயோ எதிர்கொள்கின்ற எல்லா பிரச்சனையும் அலைக்கடல் போல் அல்லவா இருந்து கொண்டிருக்கின்றது. இதில் எப்படி நீந்து கரை சேரப் போகிறேன் என்று மட்டும் நீ நினைத்து கொள்ளாதே. உன்னை கரை சேர்ப்பதற்குத்தான் உன்னப்பன் சாய்தேவன் இருந்து கொண்டு இருக்கின்றேனே. உன்னை பிரிந்து விட்டு போன சொந்தம், உன்னை பிரிந்து போன உறவு, நீயே கதி என்று தான் உன்னை தேடி வரப்போகிறார். துன்பங்கள் வந்து கொண்டு இருக்கின்றது. துயர கடலில் மூச்சு விடும்படியான செயல்கள் ஒன்றும் நடக்கவில்லை. மூச்சே விடாதபடித்தான் என் கழுத்தை முட்டுகின்ற பிரச்சனை என் கழுத்தை நிறுத்தி கொண்டு இருக்கின்றது. நான் என்ன செய்ய போகிறேன் என்று யோசிப்பார். என் பிள்ளையை, இங்கு யோசிப்பதையெல்லாம் விட்டுவிட்டு உன் பொறுப்பையும் உன் காரியத்தையும் இந்த அப்பன் இந்த சாய்தேவன் மீது பாரத்தை போட்டுவிடு. எனக்கு வேண்டியதை தாருங்கள் என்று தன்னந்தனியாக உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கின்றாய். எனக்கு பிடித்தவரே என் அருகில் இல்லை என்றால் நான் வாழ்ந்ததற்கு என்ன அர்த்தம் இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன் ஏக்கத்தை தீர்க்கத்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேனே. நீ இருக்கும் நிலையை நிச்சயமாக மாற்றி உனக்கான உதவியை செய்வதற்குத்தான் இந்த சாய்தேவன் வந்து கொண்டிருக்கின்றேனே. உன் இலக்குகளை நான் தீர்மானித்து விட்டுத்தான், உன்னால் இதை செய்ய முடியும் என்பதை தீர்மானித்து விட்டுத்தான் உன் பொறுப்பை உன் கையில் ஒப்படைத்திருக்கின்றேன். தைரியமாக போராடு. இந்த போராட்டத்தின் முடிவினிலே உனக்கு வெற்றிதான் வரப்போகிறது. நன்றாக நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் நிலையை கண்டு பலரும் பலவிதமாக பேசுவதோடு நிறுத்தி கொள்ளாமல் கேலியும் கிண்டலும் செய்து கொண்டும் சொல்லிக் கொண்டும் இருக்கின்றார்கள் என்று உன் மன நிம்மதியின்றி நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். இந்த தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாக உன் வாழ்க்கையை செயல்படுத்துவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். உன்னை கரை சேர்ப்பதற்குத்தான் இந்த சாய்தேவன் வந்து கொண்டிருக்கின்றேன். அதற்கான நேரத்தையும் நான் உனக்கு குறித்தே விட்டேன். நல்ல நேரத்தை நான் உனக்காக வந்து இருக்கும் போது நிச்சயம் இனி எதிர்கொள்கின்ற அத்துணை விஷயத்திலும் உனக்கு வெற்றிதான் கிடைக்கப் போகிறது. உனக்கானதை உனக்கானவரை மீட்டு கொண்டு வந்து உன்னிடத்தில் ஒப்படைத்து உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்துப்படுத்தத்தான் போகிறேன். எதை பற்றியும் அதிகமாக யோசித்து கொண்டிருக்காதே.
உன் வாழ்க்கையில் மற்றவர்களிடம் போய் நான் நல்லவர்தான் என்று நிரூபித்து கொண்டு இருக்காதே. அதிலே பாதி நேரம் வீணாகி கொண்டு விடும். என் பிள்ளையே, உனக்கான மகிழ்ச்சியான தருணத்தை நான் உனக்கு தருவதற்கு வந்து இருக்கும் போது நீ எதை பற்றி இங்கு யோசிக்கின்றாய்? உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து மகிழ்ச்சிகரமான செய்தியோடு தான் நான் உன்னை இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ என்னிடம் எதிர்பார்த்த செய்தி ஏமாற்றம் அடைகிறதோ என்று கலங்குகிறாய். நான் உன்னை ஏமாற்றவில்லை என் தங்கமே. நீ நினைத்த வாழ்க்கையை நிறைவேற்றத்தான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். நீ நாளை என்ன நடக்கப் போகிறது என்று எப்பொழுதும் அதை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டு நினைத்து கொண்டு உன் எதிர்காலத்தை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டு நினைத்து கொண்டு பயப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். நான் உனக்கு துணையாக இருக்க போகும்போது ஏன் இந்த பயம் என்றுதான் நான் சொல்கிறேன். நிச்சயமாக உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் காப்பாற்றத்தானே போகிறேன். அப்படி இருக்கும்போது உன்னை கடந்து விட்டு போனவர்களும் உன்னை காயமடைய செய்தவர்களையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். யார் உனக்காக இருக்கின்றார்கள்? யார் உன்னிடத்தில் நல்லவர்கள் போல் பழகி கொண்டு இருக்கின்றார்கள்? அந்த போலியான முகத்தை நான் உனக்கு அடையாளப்படுத்த வந்து இருக்கும்போது நீ எதற்கும் பயப்பட்டு கொண்டு இருக்காதே. உனக்கு துணையாகத்தான் இந்த சாய்தேவன் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையை சரி செய்வதற்கு நானே வந்து கொண்டு இருக்கும் போது இதுவரை நீ பயணித்த பாதையினை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். இதுவரையிலும் மட்டுமல்ல, இனி நீ கடக்கப் போகும் பாதையினும் நான் வடிவமைத்ததாகத்தானே இருக்கப் போகிறது. அப்படி இருக்கும்போது ஏன் தங்க பிள்ளையே, நீ உன் கஷ்டத்தை பற்றி மட்டுமே யோசிக்கின்றாய்? நீ என்ன நினைக்கின்றாய் என்று நான் சொல்லட்டுமா? இதுவரை நான் பயணித்த பாதையில் கண்ணீர் மட்டும்தானே அதிகமாக இருந்து கொண்டு இருக்கின்றது என்று யோசிக்கின்றாய். நான் சொல்வது ஒன்றுதான், கண்ணீர் வந்துவிட்ட உடனே இனி நடக்காது, முடியாது, இவ்வளவுதான் நம் வாழ்க்கை என்று நீ எண்ணிக்கொண்டு விடுகிறாய். நான் உனக்கான நியாயத்தை வழங்குவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். உனக்கு கண்ணீரை வர வைத்தவர்களை பார்த்து கொள்கிறேன். கண்ணீர் வந்து விட்ட உடனே நீ எதை எதையோ நினைத்து அழுது கொண்டு இருக்க வேண்டாம். அந்த கண்ணீரோடு சேர்ந்து கருமாவும் கரையத்தான் போகிறது. இந்த கண்ணீரோடு சேர்ந்து உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கத்தான் போகிறேன். நிச்சயம் நான் உனக்கு நியாயத்தையும் உனக்கு சாதகமான தீர்ப்பையும் வழங்கத்தான் போகிறேன். அதுவரையிலும் நீ பொறுமையாக இரு என் குழந்தையும். நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாமல் உனக்காக உன் தாயாகும் தந்தையாகும் குருவாகும் உனக்கு முன்னால் சென்று இந்த அப்பன் வழிநடத்தி கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்காதே என்று தானே சொல்கிறேன். உன்னுடைய துன்பத்தை என்னோடு பகிர்ந்து கொள். ஏனெனில் நான் உன் சாய் தேவன் மட்டும்தானே.
நம்பிக்கைக்குரியவனாக இருந்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன் மன கஷ்டத்தையும் உன் மன நலனையும் நான் புரிந்து கொள்ளாமல் இருப்பேனா? நீ சொல்லித்தான் நான் புரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனாலும் உன் புலம்பல்களை கொட்டி தீர்க்க யாருமே இல்லை என்று நீ உன் சோதனையை நினைத்தழுது கொண்டு இருந்தாய் அல்லவா? அதனால் தான் சொல்கிறேன், உன் சோதனைகளை எல்லாம் தாண்டி உனக்கான வெற்றியை நானே தருவேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உன் சோதனையை சாதனையாக மாற்றி தரக்கூடியவன் இந்த அப்பன் சாயி தேவனாக இருக்கும்போது என்னை நம்பி வருவருக்கு இங்கு ஏமாற்றம் என்பதே கிடையாது. வெற்றி மட்டும்தான் உனக்காக இருந்து கொண்டு வரப்போகிறது. உனக்கு எதிர்பாராத விஷயத்தில் நம்ப முடியாத பேரதிர்ஷ்டத்தை தருவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ நாளை என்ன நடக்கப் போகிறது என்பதை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கும் இந்த வேளையிலே உன் எதிர்காலத்தை தீர்மானித்து உன் விதியை நல்விதியாக மாற்றியமைத்து உனக்கு துணையாக இந்த அப்பன் சாயி நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னை காப்பாற்ற வந்து விட்டேன். நீ என் பாதங்களில் சிந்திய சிந்திய ஒரு துளி கண்ணீரும் இங்கு வீண் போவதே கிடையாது. உன் வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். இதோ உனக்கான காரியத்தில் உனக்கானவர் உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையை உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். நீ நினைக்கின்றாய், நான் அனைவருக்கும் நல்லது மட்டும்தானே செய்கிறேன், எனக்கு மட்டும் ஏனப்பனே இவ்வளவு சோதனையை கையில் கொடுத்திருக்கின்றாய் என்று. என்னால் சுமக்க முடியாமல் அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றது என்று. இது என் திருவிளையாடல் கண்ணே. ஆகையால் நீ சோர்வடையாமல் இரு. நான் உன்னை பார்த்து கொள்கிறேன். உன் சோதனையை நான் சாதனையாக மாற்றி இத்தோடு உன் சோதனைக்கான காலத்தை முடித்துவிட்டு உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். உன் இல்லத்தில் உனக்கானவரை நான் கொண்டு வந்து சேர்ப்பது என்று உறுதியாகிவிட்ட பிறகும் எதற்காகவும் நீ அழ வேண்டாம். நம்பிக்கையோடு காத்திருந்தாய். அந்த காத்திருந்த தருணத்தில் வெற்றி செய்தியோடு தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.